பாடல் அன்புடைமைக்கு அவர் சொல்கிறார். 273வது மந்திரம். ஆர்வர் உடையவர் காண்பர் அரண் தன்னை, ஈரம் உடையவர் காண்பர் இணையடி, பாரம் உடையவர் காண்பர் பவந்தன்னை, கோர நெறி கொடு கொங்கு புக்காரே அப்படின்னு ஒரு பாட்டு. இது ஒரு ப்ராக்டிக்கல் ஹிண்ட்டு கொடுக்குறார். என்ன ஆகும், அன்புடையவர் எப்படி இருப்பார், அன்பில்லாதவர் என்ன ஆவார் அப்படின்னு நமக்கு ஒரு நிந்தையும் ஸ்துதியும் கொடுக்குறார். எப்பொழுதுமே ஒரு பொருளை சாஸ்திரத்தில் சொல்லும் பொழுது நிந்தா ஸ்துதின்னு இருக்கும். சொல்ல வந்த பொருளை புகழ்ந்து சொல்லணும், அதுக்கு எதிரான ஒரு பொருளை தாழ்ந்து பேசணும், அப்படிலாம் உண்டு. திருக்குறளே சொல்வார், நான் என்னத்தை சொல்கிறது அப்படின்னு அவர் சொல்வார். இவன் அவன் அப்படியே போவான், இவன் இப்படி மேலே போவான் அப்படின்னு. நிந்தையும் ஸ்துதியர் தான் அந்த மைய கருத்தை வந்து மேலே கொண்டு வந்து நிற்கும். இப்போ நமக்கு மைய கருத்து அன்பு. அன்பு என்பது ஆத்மா. ஆத்மாவுடைய உண்மையான தன்மை அன்பு, ஆனந்தம், திருப்தி, சுகம். இதுதான் கடவுள், இதுதான் பிரம்மம். எல்லாருக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறார் அப்படின்னு வாய்க்கிழியே சொல்கிறோம் இல்லையா? என்ன அர்த்தம்? உள்ள சேர் போட்டு கடவுள் உட்காந்துட்டு இருக்கிறாரா? குட்டியா யார் உட்காந்துரு? பிள்ளையார் உட்காந்துட்டு இருக்கிறாரா? விஷ்ணு உட்காந்துருக்கிறாரா? அன்பு தான் உட்காந்துட்டு. அன்பு தான் ஆத்மா, அன்பு தான் கடவுள். அந்த அன்புடையவரை இவர் ஆர்வர் அப்படிங்கிறார். திருவள்ளுவர் அந்த வார்த்தையை சொல்கிறார். ஆர்வர் அப்படின்னா ஆர்வமுடையவர்கள். இந்த ஆர்வங்கிறது இங்கே அன்பை குறிக்குது. அன்புடையவர் ஆர்வர். அன்பு இருந்தால் அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும், ஆர்வம் இருந்தால் அன்பு இருக்கும். எங்கேயாவது உங்களுக்கு வந்து பிரியமோ ஒரு ஆர்வமோ இருந்தால் அதன் மீது உங்களுக்கு அன்பு இருக்கும். அன்பு இல்லாத இடத்துல உங்களுக்கு ஆர்வம் இருக்குமா? இருக்காதுல்ல. இப்போ ஆர்வமும் அன்பும் பார்க்குறோம். ஒரு அழகான ஒரு டால் பொம்மை வாங்கி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சப்பியாக cheeks, blue eyes, golden hair. பெண் குழந்தை கொடுத்த உடனே அது ஆர்வமாக கட்டி அணிச்சிக்குது. தூங்க வைக்கும் போதும் பக்கத்துலேயே படுக்க வச்சு டெட்டி பேர் கூட வச்சுக்கோங்க, அது மேலே ஆர்வம் வந்துடுது. அதுவும் அன்பாக இருக்குது. ஆர்வம் தான் அன்பு. ஆர்வம் ஆர்வர் உடையவர் காண்பர் அரண் தனை. அரண்னா சமஸ்கிருதத்தில் ஹர அப்படின்னு பேர், அது தமிழில் அற அப்படின்னு எழுதுவார். ஹரன், ஹரி.
ஹர என்றால் வெட்டி நீக்கிறதுன்னு அர்த்தம். நம்ம பாபத்தெல்லாம் வெட்டி நீக்கிறவர், அதனால் அவர் ஹர, ஹரஹர சங்கர, அதை ஒரு அரன்னு சொல்கிறார். ஹரன்னா ஹரதி, வெட்டி நீக்குதல், துண்டித்தல். உங்களுடைய பாவத்தையெல்லாம், சம்சாரத்தையெல்லாம், துக்கத்தையெல்லாம் வெட்டி நீக்கிறதுனால ஹரன்னு பேர், ஹரின்னு பேர். ரெண்டும் ஒன்று தான். ஹரன் ஹரி, ஒன்று ஃபெமினைன், ஒன்று வந்து மேஸ்குலைன். ஜெண்டர் வித்தியாசம்தான். ஆண்பால் அரண், பெண்பால் ஹரி, ரெண்டும் ஒரே தன்மை தான். ஒரே இறைவனுக்கு ரெண்டு பேர். நாம் அரணும் ஹரியும் வேறு வேறுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஹரிஹர சுதனை பார்க்கும்போது தான் தெரியும் ரெண்டு பேரும் வேறு வேறு ஆண் பெண்ணு. அவனுக்கு பிறந்த ஹரிஹர சுதன் ஐயப்பன், ரெண்டும் ஒன்று தான். புராணத்தில் சொல்கிறதெல்லாம் நம்ம உண்மையை நம்பிடக்கூடாது. அது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக அந்த கதையெல்லாம் சொல்லும். ஆனால் நம்ம அரணும் அரியும் ஒன்றுன்னு தெரியணும். அறியாதவன் வாயில் மண் அப்படின்னு சொல்லுவாங்க. அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண், மண்ணாக போவான். ஆர்வர் உடையவர் காண்பர் அரண் தன்னை, அந்த சிவனை அவர்கள் கண்டு கொள்வார்கள். ஏன்? அன்பு தானே அவன். அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அப்போ அன்பை அவன் கண்டுகொள்றதுக்கு என்ன கஷ்டம்? தன்னிடம் அன்பு எப்பொழுதுமே நீங்காமல் குடிகொண்டிருந்தால், எந்த அன்பு? யாராவது வந்தால் அன்பு, போனால் துன்பம், அது கிடையாது. யாரும் இருந்தாலும் இல்லாவிட்டால், நான் தனிமையில் இருந்தால், சூரியனோடு இருந்தாலும், மண்ணோடு இருந்தாலும், காற்றோடு இருந்தாலும், காகத்தோடு இருந்தாலும், பகைவனோடு இருந்தாலும், நட்போடு இருந்தாலும், நான் அன்பாக இருப்பதில் என் சுதந்திரம். It is my choice. அன்பு என்னுடைய சொரூபம். அதுக்கு சாய்ஸ் என்ன இருக்குது உனக்கு? சர்க்கரைக்கு இனிப்பாக இருக்கிறத தவிர சாய்ஸ் என்ன இருக்குது? நான் கொஞ்ச நாள் இரும்பு இனிப்பாக இருக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? There is no choice. அது மாதிரி நான் அன்பாக இருக்கிறதுக்கு it is not one my choice, it is my existence. என்னுடைய தன்மையே அன்பு தான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க என்ன கஷ்டம்? அது சுகமாக இருக்குது, பயம் இல்லாமல் இருக்குது, பொறாமையில் இருக்குது, அது கடவுளாக இருக்குது. என்னங்க இந்த அன்புக்கு இவ்வளோ கஷ்டம்? இதை எதுக்கு சொல்லிக் கொடுக்கணுமா? அதனால் எவன் அன்பை தன் சொரூபம் கண்டு கொண்டானோ அவன் அரணை கண்டு கொண்டான். ஓ, இவன் தான் சிவனா அப்படின்னு. அந்த அன்பு போன உடனே சிவன் ஜீவன் ஆயிடுறான். ஈரம் உடையவர் காண்பர் இணையடி. எவனுக்கு அன்பு இருக்கிறதோ அவன் மனசில் ஈரம் இருக்கும். இல்லைன்னா வறண்ட பாலைவனமாக இருக்கும், காய்ந்து வெடித்து கிடக்கும். ஆனால் ஈரம் இருந்ததுன்னா எத்தனை செடி கொடிகள் வளருன்னு தெரியுங்களா? ஒரு மழை பெஞ்ச உடனே எங்கேயோ கருங்கல் கொட்டி வச்சுருந்தாங்க கட்டடம் கட்டுறதுக்கு, அதில் எல்லாம் செடி முளைக்குதுங்க. ஆச்சரியமாக இருக்குது. ஒரு பில்டிங் கட்டி முடிச்சிட்டாங்க, மார்பிள் கான்க்ரீட்லாம் போட்டாங்க. ஒரு மழைக்கு அப்புறம் பார்த்தா அந்த மார்பிள் படிக்கட்டுக்கு இடையில ஒரு கேப்லேருந்து ஒரு சின்ன செடி வருது.
கொஞ்சம் ஈரம் இருந்தால் போதும், அங்கே உயிர் தழைக்குது. ஈரம் உடையவர் காண்பர் இணையடி. இணையடின்னா இந்த ரெண்டு கால். இறைவனுக்கு ரெண்டு கால் இருக்குது இல்லையா, விநாயகருக்கு ரெண்டு கால். அந்த இணையடின்னா இணையன ஜோடி, அடின்னா கால். அது என்ன இணையடி அப்படின்னு இறைவனுக்கு சொல்கிறாரு? இறைவனுக்கு என்ன ரெண்டு கால் இருக்குது? விவேக வைராக்கியம். அதனால் பிள்ளையாரை வந்து கால் தொழுதுறது காரணமே விவேக வைராக்கியம் கேட்கறது தான். வேகமும் வைராக்கியம் எனக்கு வேணும். அது இன்னொரு முறை நம்ம பார்ப்போம். பாதச்சிலம்பு பல இசை பாட சீதக்களப செந்தாமரை பூ. அந்த செந்தாமரை பூ மாதிரி இருக்குதான் சீதக்களபம், குளிர்ச்சியான சந்தனம். களபம்னா சந்தனம், குளிர்ச்சியான சந்தனம் மாதிரியும் தாமரை மாதிரியும் உன் கால் இருக்குதடா. அது பல இசைப்பாட ஒன்று விவேகமும் வைராக்கியம் எனக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அது எத்தனை விஷயங்கள் எனக்கு சொல்லித் தருது அப்படின்னு ஔவையார் அந்த பாட்டில் சொல்கிறாங்க. இப்போ ஈரமுடையவன் நிச்சயமாக அந்த இணையடியை காண்பான். அவனுக்கு நிச்சயமாக விவேக வைராக்கியம் வரும், அவன் கடவுளை கண்டு கொள்வான். விவேக வைராக்கியம் இல்லாதவன் கடவுளை தெரியாது. சரி, ஈரமும் உண்டான் ஆர்வம் உடையவன் சொல்லியாச்சு. பாரம் உடையவன் யார்? சுமை தூக்கிக்கிட்டு இருக்கானே. அன்புங்கிறது எப்படி இருக்குது? லேசாக பஞ்சு மாதிரி இருக்குது. அன்பை உணர்ந்தவனுக்கு உடம்பு லேசாக இருக்குது. அதுதான் அனிமா மகிமா. எத்தனை பேர் அனிமாதி சித்திகள்னு சொல்கிறாங்கல்ல, இல்லை லேசாக பறக்கணும், காற்றுல மிதக்கணும்னு அஷ்டமா சித்தியில் அன்பு இருந்தால் போதாதா? அதான் லகிமா. ரொம்ப லகுவாக இருப்பாங்களாம். கரிமா அப்படின்னா தூக்கவே முடியாதான். இதெல்லாம் சில பேர் எனக்கு சித்தி இருக்குது பாருங்கள், என்னை தூக்குன்னா ஒரு விரலை தூக்கிடலாம் அவரை, பாருங்கள் நான் இப்போ லகிமாவில் இருக்கிறேன். இப்போ தூக்குங்க கரிமா. கரிமானா வெரி ஹெவி, அவரை தூக்கவே முடியாது, புல்டோசர் வச்சு கூட தூக்க முடியாது. அப்படிலாம் சித்திகளை காட்டுறாங்க. உங்களுக்கு லகிமா வேணுமா, லேசாக பறக்கணுமா, சிவனை கும்பிட உள்ள வைங்க அன்பை. அது இல்லைன்னா கரிமா, உங்களை நீங்களே தூக்க முடியாது. இந்த பாரத்தை இவ்வளோ நான் தூக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. பாரம் உடையவர் காண்பர் இணையடியோ அல்லது அரணையோ அல்ல, பவம் தன்னை. பவம்னா என்ன? அது ஒரு சமஸ்கிருத சொல். பூதம்னா எதெல்லாம் தோன்றியதோ அது. பவ்யம்னா இப்போ எதெல்லாம் இருக்குதோ அது. பவம்னா இனிமேல் வரப்போகிறது.
நமக்கு இனிமேல் என்ன வரும்ன்றது தானே பயம். வயசானவங்களுக்கு என்னென்ன வரும்னு பயம். சர்க்கரை வந்துடுமோ, ப்ரெஷர் வந்துடுமோ, கேன்சர் வந்துடுமோ அப்படின்னு. கொஞ்சம் கொஞ்சம் லொக்கு லொக்குன்னு இரும்பு வந்தாலே போய் பார்த்துக்குவாங்க. கொஞ்சம் பால்பிட்டேஷன் தெரிஞ்சதுன்னா உடனடியாக ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. இப்போ பவம். கல்யாணம் பண்ணுவேன், அடுத்த மாதம் எப்படி ஓட்ட போகிறேன், நாளைக்கு எப்படி ஓட்ட போகிறேன், இன்றைக்கி 6 மணிக்கு வந்து வந்து நிற்பானே கடங்காரன், அது எப்படி? அடுத்த வருகின்ற ஒவ்வொரு வினாடியும் நமக்கு பயந்தானே தருது. படிக்கிற குழந்தைகளுக்கு பயம், அடுத்த வினாடி அடுத்து என்ன டெஸ்ட்டு, நாளைக்கு என்ன டெஸ்ட்டு, அடுத்து என்ன, அடுத்து என்ன, எல்லாரும் அடுத்து என்னங்கிறது தான் பயமே. அது பெரிய பயத்தை கொடுக்குதுங்க. நடந்து முடிஞ்சதெல்லாம் கவலையை கொடுக்குது. நடந்து முடிந்த கவலையும் வரப்போகின்ற பயத்தையும் ஒவ்வொரு நிமிஷமும் அணுகுவது, அந்த நிமிஷம் அவனுக்கு என்ன கிடைக்குது? உண்மையில் அந்த நிமிஷம் கிடைக்குமா? ஒரு வினாடி போனால், ஒரு நிமிஷம் போனால் யாராலும் திரும்பி வாங்க முடியுமா? அந்த நிமிஷம் பவ்யமாக இருக்கிறோமா? இல்லையே. கடந்த காலத்தை கவலையும் வருங்காலை பற்றி பயமும் தானே ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நிமிஷமும் இருக்குது. அப்போ நிகழ்காலம் எப்படி இருக்குது? நிகழ்காலம் பயமும் கவலையும் கலந்ததாகத்தான் இருக்கிறது. அங்கே அன்பை கொண்டு போய் வச்சிடுங்க. அது நேற்றும் இன்றும் நாளையும் அன்பு. அதுக்கு தோற்றம் மறைவில்லாத ஒன்று. அது தெரியாதவன் என்ன பண்ணுறான்? பவம் என்று அடுத்த வினாடியை பற்றி பிஸ்னஸ் செய்கிறவன், கல்யாணம் பண்ணவன், குழந்தை பெற்றவன், ஸ்கூலுக்கு முடிச்சிட்டா பயம், திரும்பி வர்றதுக்கு 10 நிமிஷம் லேட் ஆகிடுச்சுன்னா ஏதோ வீணான கற்பனைகள்லாம் வருது. பஸ் எங்கே நின்று போயிருக்குமோ, குழந்தைங்க பாதி நின்று இருப்பாளோ, வேறு யாரோ கூட்டிகிட்டு போயிருப்பாங்களோ, அப்படியெல்லாம் பயமாக இருக்குது. உன்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க, உங்கள் வீட்டு குழந்தைங்க வந்தாச்சுன்னா, இல்லைங்க வரலைங்க, எனக்கு ஆண்டு விழா அவன் கொஞ்ச நாள் லேட் ஆகுமா அப்பா அப்படின்னு திருப்பியார். பவம் பவம் பவம். இது பேர் பவ ரோகம்னு பேர். ரோகம்னா நோய். இது ஒரு பெரிய நோய் மக்கள்கிட்ட, எல்லா மக்களுக்கும் இருக்கின்ற பவரோகம். இந்த பவரோகத்தை தான் பெரிய சுமையாக இருக்குதான். ஏன்னா இவனுக்கு ஒரு குழந்தைன்னா பரவாயில்ல, 3 பெண்ணு பெற்றிருந்தான்னா எவ்வளோ பவம் பாருங்கள். கல்யாணம் கொடுத்த இடத்துலேருந்து என்ன ஆகுமோ, கல்யாணம் ஆகாத பொண்ணு வெளியே போய் சுற்றி இருக்கிறா, யாரோட பழகிடுங்க பண்ணிடுவாளோ, இன்னொருத்துக்கு கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். பவம் பவங்கிறது இது பாரம்ங்கிறார். இந்த அன்பு இல்லாதவங்கக்கிட்ட இந்த பாவம் பாரம் உடையவர் காண்பர் பவம் தன்னை அவர்கள். இது பவங்கிறது அடுத்து வருவதும் இல்லை, அடுத்து வருகிற பிறவியும் பற்றி தான். பிறவி பிறவியாக போகிறார்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க? கோர நெறிகொடு ரொம்ப துன்பம் தருகின்ற ஒரு பாதையிலே கொங்கு புக்காரே, கண்ணுக்கு இருட்டாக இருக்கக்கூடிய கண்ணை கட்டி காட்டில் விட்டோன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது பேர் கொங்குன்னு பேர். கொங்குனா காடு. இந்த இருட்டில் போட்ட காட்டில் நுழைஞ்சு போனவனுக்கு வழி தெரியாமல் செய்கிறானே, அடுத்து என்ன நடக்கும் அடுத்து என்ன நடக்கும்னு தெரியாமல் இருக்கிறானே, அப்படி தான் போய் சாவான் அப்படின்றார். ஆர்வர் உடையவர் காண்பர் அரண் தன்னை, ஈரம் உடையவர் காண்பர் இணையடி நிழல். நிழல் சேர்த்துக்கிட்டோம் நம்ம. பாரம் உடையவர் காண்பர் பவன் தன்னை கோர நெறி கொடு கொங்கு புக்காரே. அந்த காட்டில் போய் சிக்கிட்டானே, அப்போது தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி சிவனை கண்டுபிடிக்கிறது தான். சிவன் இருக்கிற இடம் அன்புள்ள உள்ளம்தான். எப்போ இந்த உள்ளத்தில் அன்பு வந்துடுச்சோ அது ஆத்மா அங்கே நிரந்தரமாக குடியிருக்கிறது அவர் சொல்கிறார். இவ்வாறு நம்ம ஒரு சில பாடல்களை மட்டும் அன்புடைமை குறித்து நாம் பார்த்தோம். அறம் செய்வதை பற்றி சொல்கிறாரு. ஒரு புது தலைப்பு, தர்மம் செய்வது, தர்மத்தோடு வாழ்வது என்பதை நம்ம அறம்னு சொல்கிறோம். தர்மம்ங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிற ஒரு தர்மம். அதை பொது தர்மம், சாமானிய தர்மங்கிறோம். என்ன சாமானியம்? நம்ம சாமானியர்னா என்ன அர்த்தம் சொல்கிறோம்? ஏழை, சாதாரண மக்கள் அப்படின்னு. அப்படி அல்ல அர்த்தம். சமமாக இருந்தால் அது பேர் சாமானியன் பேர். சமங்கிற வார்த்தை சாமானியம். சமமாக இருக்கிறதுனா சாமானியமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ சாமானியங்கிறது சமமாக இருந்தால் அது பேர் பொது, தனிப்பட்ட முறையில் இருந்தால் அது பேர் சிறப்பு, அது விசேஷம். இப்போ தர்மத்துலேயும் சாமானிய தர்மம், விசேஷ தர்மம்னு ரெண்டு இருக்குது. சாமானிய தர்மங்கிறது எல்லாருக்கும் பொது, ஆண் பெண்ணுக்கும் பொது, குழந்தை பெரியவர்கள் யாராக இருந்தாலும் பொது, எக்காலத்திலும் பொது. 100 வருஷத்துக்கு முன்னாடி அது தர்மம் வேறங்க, இப்போ ஒரு தர்மம்லாம் கிடையாது. எக்காலத்திலும் இனிமேல் 1 கோடி வருஷம் பின்னாடி வந்தாலும் அந்த தர்மம் அப்படியே தான் இருக்கும். எந்த இடத்திலும் எந்த காலத்திலும் எல்லாருக்கும் எது மாறாத தர்மமோ அது சனாதன தர்மம். மாறாதது பேர் சனாதனம்னு பேர். மாறக்கூடியது சனாதனம் சொல்ல முடியாது. ஆதானம் சன்னு, அது எப்பொழுதுமே ஆதாரமாக மாறாமல் இருக்கக்கூடியதுன்னு ஆதானம் சன்னு சனாதனம். அந்த சனாதன தர்மம் காலத்துக்கு மாறாது, இடத்துக்கு மாறாது, மனிதருக்கு மனிதர் மாறாது. அது என்ன சொல்லுங்க? அன்புடைமை.
பகலில் அன்பாக இருக்கலாம் சார், நைட்டில் இருக்கக்கூடாதுன்னு யாராவது சொல்கிறாங்களா? வீட்டுக்கு வெளியே அன்பாக இருக்கலாம் சார், வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? இடத்துக்கு இடம் மாறுதா? சரி, இவங்கெல்லாம் அன்பு இருக்கக்கூடாது, இவங்கெல்லாம் இருக்கணும், ஆளுக்கு ஆள் மாறுதா? அன்புடைமை, அஹிம்சை, இன்னா செய்தல் தான் ஹிம்சை, இன்னா செய்யாமை அஹிம்சை. தமிழ் அஹிம்சைக்கு இன்னா செய்யாமைன்னு வள்ளுவர் பேர் வச்சிருக்கிறார். அஹிம்சோ பரம தர்ம. தர்மத்திலேயே மிக உயர்ந்தது எதுன்னா அஹிம்சை, துன்பம் தராமல் இருக்கிறது. அதுக்கு அப்படி சொல்ல வேண்டாமே, அன்புடைமைன்னு சொல்லிடலாம்ல. அப்போ அஹிம்சைக்கு நம்ம என்ன பேர் கொடுக்க போகிறோம்? இன்னா செய்யாமைன்னு வள்ளுவர் சொன்னார், திருமூலர் சொல்கிறார் அன்புடைமைங்கிறார். அதுதான் அன்பு எப்படி துன்பம் கொடுக்கும்? சில பேர் சொல்கிறாங்க அது ஒரு ஹிம்சைங்கிறாங்க. அன்பு ரொம்ப அன்பு கொடுத்தோம்னாக்கா அது சொல்லுவாங்கல்ல, அன்பு கொடுத்தே அவர் ஹிம்சை பண்ணுறாரு அப்படின்னு. அந்த அந்த அன்பு இல்லை, அது வந்து பலன் எதிர்பார்க்கின்ற அன்பு. நான் சொல்கிறது கடவுளுடைய இயல்பு அன்பு. அப்படிப்பட்டது அந்த தர்மம், பொது தர்மம் அன்பு தான் பொது தர்மம். அதுதான் சனாதன தர்மங்க. சனாதனத்தை பற்றி என்னென்னவோ சண்டை போடுறாங்க. அகிம்சோ பரம தர்ம, அன்பு தான் பரம தர்மம். சரிங்க, விசேஷ தர்மம்ங்கிறீங்க, அது என்ன? அது காலத்துக்கு காலம் மாறுபடும்பா. அந்த காலத்தில் வந்து சொன்னது இந்த காலத்தில் பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. அந்த காலத்துக்கு அது கரெக்டு தான், இப்போ கிடையாது. மழை காலத்தில் எல்லாம் கொடையை எடுத்துகிட்டு போகிறாங்க. மழை நின்ன பிறகு எல்லாம் கொடையை விரிச்சிட்டு போவாங்களா? வெயில் காலத்தில் எல்லாம் கொடையை போட்டு போவாங்க. ஆனால் நிழல் இருக்கும்போது கொடை பிடிச்சிட்டு இருப்பாங்களா? அப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொடை, இப்போ எப்பயுமே கொடையோடு வரணும்னு ஏதாவது ரூல் இருக்குதா? அதெல்லாம் ரூல் கிடையாது. அது இடத்துக்கு ஏற்ற மாதிரி, காலத்துக்கு ஏற்ற மாதிரி, ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறும். நீங்கள் கொடை விரிச்சிக்கலாம், மழை கோட்டு கூட போட்டுக்கலாம், இல்லை மழையில் நனைஞ்சு கூட போகலாம். அது ஆளுக்கு ஆள் மாறும், நேரத்துக்கு நேரம் மாறும், இடத்துக்கு இடக்கு மாறும். அது பேர் விசேஷ தர்மங்கிறாங்க. அந்த விசேஷ தர்மங்கள் எப்படி இருக்கும்? எதை குறித்து இந்த விசேஷ தர்மம் மாறுதுன்னா, மனிதனுடைய குணத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். அறிவு சார்ந்தவனுக்கு சில தர்மங்களாக இருக்குது, அவனுக்கு கூலி வேறு மாதிரி கொடுக்குறாங்க. உழைப்பு செய்கிறவனுக்கு கூலி வேறு மாதிரி தராங்க. என்ன சார், நானும் 8 மணி நேரம் பண்ணுறேன், அவரும் 8 மணி நேரம், மேனேஜருக்கு அவ்வளோ சம்பளம், லேபருக்கு இவ்வளோ கொடுக்குறீங்களே. ஒரு லேபர் போனால் இன்னொரு லேபர் நான் போட்டுடலாம், 10 லேபர் கிடப்பான். ஆனால் மேனேஜருக்கு கிடைப்பாரா? எல்லாரும் மேனேஜர் ஆக முடியுமா? டாக்டருக்கு என்ன ஒரு 1 ஹவருக்கு ஒரு ஒரு கன்சல்டேஷன் 150 ரூபா வாங்குறாருங்க. 5 நிமிஷத்துக்கு 150 ரூபா சம்பாதிக்கிறாரு.
50 நிமிஷத்தில் 1500 ரூபாய் சம்பாதிச்சிட்டார். ஒரு மணி நேரத்தில் 1500 ரூபாய். ஆனால் ஒரு நாள் சம்பளமே 1600 ரூபாய் நிறைய பேர் கிடையாது. என்ன அவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. டாக்டர் உங்களால் இன்னொரு டாக்டர் தான் வச்சு தான் பண்ண முடியுமே? ரோட்டில் போகிறவங்கள டாக்டர் ஆக்கிட முடியுமா? ஆனால் வெளியே நிற்கிற அந்த கேட் கீப்பர் டாக்டருக்கு வெளியே இருக்கிறானே, அவனை யார் வேணால் போட்டுக்கலாம். நேற்று ஒருத்தர் இன்றைக்கி ஒருத்தர் இருப்பான். இப்போது தர்மம் மாறுதில்லை. டாக்டருக்கு ஒரு சம்பளம் கொடுக்குறீங்க, வேறு ஒரு ஒருத்தருக்கு சாதாரண ஒரு கூலியாளுக்கு வேறு ஒரு சம்பளம் தரீங்களே அப்படின்னா அது விசேஷ தர்மம்டா. அறிஞனுக்கு ஒரு தர்மம், அறிவில்லாதனுக்கு ஒரு தர்மம், உழைப்பனுக்கு ஒரு தர்மம், அறிவு உழைப்பனுக்கு ஒரு தர்மம், ஐடி பீப்புளுக்கு வேறு தர்மம். அப்போ தர்மம் மாறுபடுது, அதை நம்ம ஒத்துக்கணும். விசேஷ தர்மங்கள் ஆளுக்கு ஆள் மாறும், காலம் காலம் மாறும், இடத்துக்கு இடம் மாறும். சரி, இப்போ வந்து டாக்டருங்க வந்து காசு கொடுத்து வாங்குறாங்க. ஆதி காலத்தில் மருத்துவர்கள் காசு வாங்கியிருப்பாங்களா? மருத்துவத்தை காசு விற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தன் கலையை யாருக்கும் விற்கக்கூடாதுன்னு. அப்போ மருத்துவருக்கு என்ன தான் கொடுப்பாங்க? தட்சிணை ஏதாவது அவர் கொடுத்துட்டு போனால் தான் உண்டு. அவர் ஏதாவது மூலிகை கொடுப்பார், அரைச்சி கொடுப்பார், ஏதாவது கொடுப்பார். அவங்களா பார்த்துக்க அவர் டிமாண்ட்லாம் பண்ண மாட்டார், கன்சல்டேஷன் ஃபீலாம் கேட்க மாட்டார். அந்த தர்மம் அந்த காலத்துக்கு இந்த தர்மம், அது பேர் விசேஷ தர்மம்னு பேர். அது சனாதன தர்மம் அல்ல. சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போது எந்த தர்மம் எப்பொழுதும் இருக்கக்கூடியதுனோ அதை அறம்னு சொல்கிறார். அது அன்புடைமை. அதனால் அது தொடர்பாக நம்ம இப்போ பார்ப்போம். 252வது பாடல். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஓர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே அப்படின்னு எல்லாருக்கும் சொல்கிறார். யாவர்க்குமாம் யாவர்க்குமாம் யாவர்க்குமான்னா என்ன அர்த்தம்? சாமானிய தர்மம்னு அர்த்தம். இவனுக்கு வேண்டாம் அவனுக்கு வேண்டாம் இல்லை, யாவர்க்குமாம். அதான் ஒரு முதல் பாடல்லே அவர் சாமானிய தர்மத்தை நிலைநாட்டுறார். எல்லாரும் இறைவனுக்கு ஒரு பச்சிலை கொடுங்கடா, நெய்வேத்தியம் பண்ணி பெரிய பொங்கல் பண்ணி பெரிய கும்பாபிஷேகம்னா அவருக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க. பட்டீஸ்வரருக்கு கும்பாபிஷேகம் பண்ணோம், எவ்வளோ வண்ண அலங்காரங்கள், எவ்வளோ ஒளி விளக்குகள், எத்தனை விதம் யஜ்ஞங்கள் எல்லாம் சாமானியர்கள் பண்ண முடியுமா? சாதாரண மனிதர்களை
முதல் நாள் பொதுமக்களுக்கு இடமே இல்லைங்க.
அவ்வளோ வேண்டாங்கிறார் இவர். யாவருக்கும் எல்லாருக்கும் ஒரு பச்சிலை கொடுக்கலாம்ல, பகவானே சொல்கிறாரு. ஒரு இலை கொடுங்கிறார், தொய்யம் ஒரு சொட்டு தண்ணி கொடுங்கிறார். பகவத்கீதையில் சொல்கிறார், எனக்கு நீ ஏதாவது நீ கொண்டு வரணும்னா ஒரு துளசி கொண்டுங்கிறார்.
விஷ்ணு ஒரு பக்கம் உட்கார வச்சுட்டு அவருக்கு சமமாக தங்க நாணயத்தை போடுறாங்க. அவர் போட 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 அந்த துலாபாரத்தில் அவர் வெயிட்டுக்கு தாங்கவே மாட்டேங்குது. எவ்வளோ கொட்டினாலும் இல்லை, அந்த துலாபாரத்தில் விற்கிற இடமெல்லாம் அந்த நிரம்பிடுச்சு. அதெல்லாம் தள்ளுங்க அந்த பக்கம்னார். ஒருத்தன் வந்தான், ஒரு துளசி இலையை போட்டான், டபக்குன்னு இறங்கிடுச்சு, ஒரு மேலே வந்துட்டார். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை. எனக்கு இன்றைக்கி பூஜை செய்கிறது ஒன்றுமே இல்லைன்னு சொல்லாதீங்கடா. பச்சிலைக்கா பஞ்சம், எனக்கு பூஜை செய்கிறது இதெல்லாம் இல்லை அப்படின்னு பூஜையை மட்டும் நிறுத்திடாதீங்க. தண்ணி இல்லை, தீர்த்தம் இல்லை, பெல் இல்லை, வாழைப்பழம் இல்லை, வெத்தலை பாக்கு இல்லைன்னு எதுவும் வேண்டாம். ஒரு இலை போதும். பிள்ளையாருக்கு என்ன கொடுக்குறீங்க? ஒரு அருகம்புல்ல தானே சொருகிறீங்க. அதில் ஒரு திருப்தி படலையா? உன் மனசில் எவ்வளோ அன்பு இருக்குதுன்னு பார்க்குறேன். உன் அன்புக்கு இதெல்லாம் விலை கிடையாது. யாவர்க்குமா இறைவருக்கு ஓர் பச்சிலை, பசுவுக்கு என்ன கொடுப்பேன்? ஒரு வாயுரை. ஒரு வாய், ஒரு கவளம். வாயுரைனா ஒரு கவளம். முன்னால் பசுவுக்கு ஒரு கவளம் கொடுக்க முடியாதா? அந்த வீடு பசு வந்து அம்மான்னு கதும்போது ஒரு வாழைப்பழ தோல் கிடைக்காதா? ஒரு வாயுரை, ஒரு வாய் கொடு. பெரிய தொட்டிலெல்லாம் போட்டு வைக்க வேண்டாம். அவர் தான் அவ்வளோ தான் சிம்பிளாக சொல்கிறாரு. உனக்கு அன்பு வேணும்னா, உன்னோட அன்பு இருக்கணும்னா இது போதுங்கிறார். யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. நீ சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி எடுத்து காக்காய்க்கு வை, பித்தர்களுக்கு தள்ளி வை. அவங்க வந்து சாப்பிட்டு போவாங்க. நீங்கள் சாப்பாடு போடும்போது இலையிலையோ தட்டுலையோ ஒரு பகுதி அப்படி ஓரமாக வைங்க. வச்சுட்டு தண்ணி தெளித்து காத்துடுங்க. நீங்கள் இதெல்லாம் எச்சில் பண்ணுறதுக்கு முன்னாடி அது அவங்க சாப்பிடட்டும். அது மொத்தமாக வைங்க, ஒரு கைப்பிடி. யாவருக்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி. யாராவது ரோட்டில் வந்தாங்கன்னா ஒரு கைப்பிடியாவது கொடுங்க, மொத்தத்தையும் நீயே தின்னாத அப்படின்னு சொல்கிறார். யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. என்கிட்ட வந்து பச்சிலையும் இல்லை, மாட்டுக்கு போட்டது வாயுரையும் ஒன்றும் வைக்கோலோ அது கூட இல்லை, அல்லது கொடுக்கறது கைப்பிடி சோறு கூட இல்லைங்க, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு. இன்னுரை நல்ல ஒரு வார்த்தையை சொல்கிறா, அது போதுங்கிறார். இது உனக்கு கிடையாதா? நான் ஏழை, நான் இதெல்லாம் யாருக்கும் சாமியெல்லாம் கும்பிட முடியாது, பசு கொடுக்க முடியாது, யாருக்கும் சோறு போடக்கூட எனக்கு காசு இல்லைங்கிறார். இன்னுரைக்கு என்ன கஷ்டங்கிறார். யாரை பார்த்தாலும் ஒரு முகமன் அன்பான வார்த்தையை சொல்கிறது தானே. அப்போ உள்ளுக்குள்ளே அன்பு இருந்ததுன்னா எதுவுமே தேவையில்லைங்கிறார். இதெல்லாம் கூட அதிகங்கிறார். இன்னுரை அப்படின்னு சொல்கிறார்.
அடுத்த பாடலில் ஆர்க்கும் இடுமின் அவர் இவர் எண்ணன் மின், பார்த்திருந்து உண்மின் பழம்பொருள் போற்றன் மின், வேட்கை உடையீர் விரைந்தொல்லை உண்ணன் மின், காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே அப்படின்னு ஒரு பாடல் சொல்கிறார். இதுவும் ஒரு அறத்தை பற்றி, தான சிறப்பை பற்றி சொல்கிறாரு. ஆர்க்கும் இடுமின் அவர் என் இவர் என்னன் மின். அவர் இவர்னு பார்க்காதீங்க, எல்லாருக்கும் கொடுங்க. கொடுக்கறதுல இவனுக்கு கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் இவனுக்கு மாற்றி எல்லாம் பார்க்காதீங்க. ஜாதி ஜனங்க, ஆண் பெண் குழந்தை பெரியவங்க எல்லாம் பார்க்காதீங்க. ஏன் ஜாதியா அவன் ஜாதியெல்லாம் பார்க்காதீங்க. அவர் இவர் என்று எண்ணன் மின். கொடுக்கறன்னு வந்துருச்சுன்னா நீங்கள் கொடுக்கறது யார் வாங்குறாங்கிறதெல்லாம் பெருசு இல்லை. ஆர்க்கும் இடுமின் அவர் இவருங்கிறது வந்து ஜாதி உயர்வோ மேல்தட்டு கீழ்த்தட்டு, இவன் பயன் தருவான் இவன் திருப்பி கொடுப்பான்லாம் பார்க்காதீங்க. கொடுக்கறது உன்னுடைய அன்பை காட்டுது, அவ்வளவுதான். பார்த்திருந்து உண்மின், வழி பார்த்து இருந்து உண்மின் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி தெருவுக்கு வெளியே போயிட்டு யாராவது இந்த பக்கம் இந்த பக்கம் வராங்களா, சாப்பாட்டுக்கு யாராவது வராங்களா, பசியோடு யாராவது நிற்கிறாங்களா, யாராவது பிச்சைக்காரன் யாராவது வராங்களா. இந்த காலத்தில் பிச்சைக்காரன்லாம் என் சோறு போட்டால் வர்றதில்லை, காசு தான் கேட்குறான். ஒரு காலத்தில் சன்னியாசிகள் எல்லாம் தினமும் ஊருக்குள்ளே வந்து பிச்சை எடுப்பாங்க. ரமணர் வாழ்ந்த காலத்திலேயே ரமணாசிரமம் மேலே இருக்கும் பொழுது அவருடைய சீடர்களெல்லாம் கிரிவலம் மாறி வந்து ஊருக்குள்ளே போயிட்டு பிச்சை எடுத்துகிட்டு வருவாங்க. பெரிய துணியில் சாதம் சாம்பார் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் கொண்டு வருவாங்க. அது கொண்டு வந்து மத்தியானமாக எல்லாம் ஒன்றா சேர்த்து எல்லாருக்கும் பங்கு போட்டு, பத்தலைன்னா தண்ணியை கொஞ்சம் ஊற்றி கரைச்சி குடிச்சுக்குவாங்க. கொஞ்சம் தான் கிடச்சிருக்குது, 10 பேர் கொடுக்கணும், பத்தலையே என்ன பண்ணுறது? ரமணன் சொல்லுவார், அதே செய்யுங்க. அல்லது அந்த சாம்பார் எல்லாம் விதவிதமாக இருந்ததுன்னா தண்ணி போட்டு கழுவி அதெல்லாம் கொட்டிட்டு அந்த சாதத்தை மறுபடியும் வேறு ஏதாவது கீரை செய்து அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. இப்படியாக வாழ்ந்துருக்கிறாங்க. இப்போது அப்படி வாழ்ந்த காலத்தில் ரமணருடைய சீடர்கள் வரமாட்டாங்களா இன்றைக்கி அப்படின்னு ஒரு வீட்டில் இருக்கிற பெண் வெளியே வந்து பாப்பா, இன்றைக்கி வந்து கேட்பானே, பாடிட்டு வருவானே. ரம அட்சர மாலைன்னு ஒரு பாட்டு அதுக்காக எழுதி கொடுத்தார், பிச்சை எடுக்கிறதுக்காக. அந்த அட்சரமான மாலையை பாடிக்கிட்டு அவங்க வரும்பொழுது அவங்களுக்கு மனம் கசியும். பா இன்றைக்கி வந்தாங்க நான் ஒரு புண்ணியம் கிடச்சிது அப்படின்னு அவங்க பார்க்குறேன். பார்த்திருந்து உண்மைன், இப்படி வந்து பார்த்து பார்த்து விருந்தாளியை எதிர்பார்த்து கொள்ளு.
பழம்பொருள் போற்றன்மின். அப்படி நீங்கள் வந்து விருந்தாளி போகிறனா உங்கள் பெருமையெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க. அல்லது நான் ஒரு காலத்தில் அப்படிலாம் பண்ணியிருந்தேன் என்னால் பண்ண முடியலன்னு அதையும் சொல்லாதீங்க. பழம்பொருள் போற்றன்மின், அதை போற்றி போற்றி பேசிகிட்டு இருக்காதீங்க. வேட்கை உடையீர் விரைந்து ஒல்லை உன்னன் மின். வேட்கை உடையீர்னா புண்ணியம் தேடுபவர்கள், புண்ணியத்தின் மீது சொர்க்க வாசல் வேணும் அப்படின்னு உங்கள் ஒருவேளை ஆசை இருந்ததுன்னா புண்ணியம் தேடுபவர்கள் வேட்கை உடையீர் விரைந்து ஒல்லை உன்னன்மின். மறைஞ்சு மறைஞ்சு உள்ளாதீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சு கொடுங்க. சில பேர் தனியாக அவங்களுக்கு மட்டும் டப்பியால் போட்டு வச்சுக்குவாங்க, மருமக கண்ணில் படக்கூடாது. மகன் வாங்கின்னு வந்திருக்கிறான், அம்மா கிட்ட கொண்டாந்து கொடுக்குறான். இவங்க சொன்னால் உன் பொண்டாட்டிக்கிட்ட கொடுப்பா, அவள் ஏதோ கொடுத்தா நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அம்மா சொல்லணும். ஆனால் அப்படி சொல்கிறாங்க. வந்தவொடனே என்ன கொண்டு இந்த பையை கொண்டா அப்படின்னு வாங்கி இவங்க எடுத்து வச்சுக்குவாங்க. எடுத்து பார்ப்பாங்க, எடுத்து அவங்களுக்கெல்லாம் எடுத்து பத்திரம் வச்சுட்டு இந்த கொண்டு போய் கொடு அப்படின்னு. அப்படி வந்து மறைஞ்சு சாப்பிடாதீங்க. கரவாது, கரவுனா மறைச்சி திருடி வைக்காதீங்க, எல்லாத்தையும் திறந்து கொடுங்கிறார். வேட்கை உடையீர் விரைந்து ஒல்லை உன்னன்பின். ஒல்லையில் போயிட்டு மறைச்சி சாப்பிடாதீங்க. பாருங்க, காக்கை கரைந்துண்ணுகிறது, காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிவினே. அது கூட இன்னொருத்தர் கூப்பிட்டு கொடுத்துட்டு தானே அது சாப்பிடுது அப்படின்னு ஒரு அற்புதமாக இந்த பாடலை சொல்கிறாரு. நாம் இவ்வாறு இன்றைக்கி அன்புடைமையும் அறனையும் அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கையும் பண்பும் பயனும் அது. இந்த ரெண்டுத்தையும் திருமந்திரத்துலேருந்து திருக்குறளுக்கு இணையான ஒரு பாடலை பார்த்தோம். அடுத்த நாளைக்கு வேறு திருமந்திரத்தை பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ.